இறுதி செய்தியாக பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக பதவியேற்ற பிறகு தாக்கல் செய்யப்பட்ட முதல் பட்ஜெட், அதை வந்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் பண்ணிட்டாங்க. நாடு முழுவதும் எல்லா தட்டு மக்களிடையும் பிஸ்னஸ்மேன்லேருந்து சாதாரண மக்கள் வரைக்குமே அந்த பட்ஜெட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அது பூர்த்தி செய்யப்பட்டிருக்கிறதா? இது எதை நோக்கிய பயணத்திற்கான பட்ஜெட்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
சார், இந்த பட்ஜெட் வெளியான உடனே எதிர்கட்சிகளுக்கு எதிர்ப்பதற்கு ஒன்றுமே இல்லைன்னு தோணுது சார். இந்த பட்ஜெட்டினுடைய வெற்றியே தான். அதாவது ஓன்னு ஒன்று கத்தணும்னா கத்தத்துக்கு ஒன்றுமே இல்லை. எதிர்த்தும் கத்துறதுக்கு இல்லை, ஆதரிச்சும் கத்துறதுக்கு முடியலை. ஏன் ஆதரித்து கத்த முடியலை அப்படின்னா பெரிய ஆரவாரம்னு இந்த பட்ஜெட்டில் ஒன்றுமே இல்லை. அதாவது இயல்பாக நான் என்ன சொல்லுகிறேன், இந்த பட்ஜெட்டை நான் என்ன சொல்லுகிறேன்னா, இது வந்து வரவு செலவு கணக்கான பட்ஜெட் இல்லை, வழிகாட்டுதலுக்கான பட்ஜெட். ஏன்னா மோடி அரசு ஆரம்பித்த உடனேயே மோடி அரசினுடைய முதல் பட்ஜெட்டே வழிகாட்டு பட்ஜெட்டாக வந்தது. அதாவதுங்க பட்ஜெட்னு சொன்னாலே இதுக்கு முன்னால் என்ன சொல்லுவாங்கன்னா, எது எதுக்கு வரி கூடியிருக்கு, எது எதுக்கு வரி குறைஞ்சிருக்கு, சிகரெட்டுக்கு கூடியிருக்கு, சினிமாவுக்கு கூடியிருக்கு, அதுக்கு கூடியிருக்கு, இது கூடியிருக்கு, இது குறைஞ்சிருக்கு, அது குறைஞ்சிருக்கு. உடனே காமன் மேன்ட்டு போய் மைக்கை பிடிப்பான். உடனே கத்திரிக்காய் விலை கூடித்தா, வெண்டைக்காய் விலை கூடித்தா, சிகரெட் விலை கூடித்தா, சைக்கிள் விலை, இந்த மாதிரி ஒரு இதுதான் பட்ஜெட் நடந்தது. மோடி அரசு ஜிஎஸ்டியை கொண்டு வந்த பிறகு அந்த டாக்ஸேஷனை இன்னொரு இடத்துக்கு கொடுத்துட்டாங்க. பட்ஜெட் என்பது டேக்ஸை மட்டுமே சொல்லக்கூடிய ஒரு இதாக இல்லை. அதனால் எனக்கு கூட ஒரு பெரியவர், எல்லாம் தெரிஞ்ச பெரியவர் கூட போன தடவை சொன்னார், டேக்ஸே இல்லாத பட்ஜெட்னாரு. டேக்ஸே இல்லாத பட்ஜெட் இல்லை, டேக்ஸ் ஸ்ட்ரக்சரை பட்ஜெட்லேருந்து வெளியில் எடுத்துட்டாங்க. ஜிஎஸ்டி தனியாக வந்துடும், ஜிஎஸ்டி கவுன்சில் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ பட்ஜெட் எதுக்காகவும் பட்ஜெட் திசை காட்டும் விஷயமாக நான் என்ன டைரக்ஷனில் போக போகிறேங்கிறதும் எக்கனாமிக் சர்வே ஒரு நாளைக்கு முன்னால் சொல்லுவாங்க. அந்த எக்கனாமிக் சர்வேல என்னென்ன நடந்திருக்கு, இன்ஃப்ளேஷன் என்ன இருந்தது, ஃபுட் இன்ஃப்ளேஷன் என்ன நடந்தது, மணி இன்ஃப்ளேஷன் என்ன இருந்தது, என்னென்ன டைரக்ஷனில் நான் என்னென்ன சொன்னேன், என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் எக்கனாமிக் சர்வே வந்துடும். அப்போ அந்த எக்கனாமிக் சர்வே நீங்கள் பட்ஜெட் போன திசையை காமித்து விடும். இந்த பட்ஜெட் நாலு விஷயத்தில் க கவனமாக வந்திருக்கு. ஒன்று இளைஞர்கள், அடுத்தது பெண்கள், அடுத்தது ஏழைகள், அடுத்தது விவசாயிகள். இந்த நாலு பேரை கான்சன்ட்ரேட். அதனால் உங்களுக்கு என்ன ஆகுது, இந்த செக்டர் அந்த செக்டர் அந்த செக்டர்லாம் உங்களால் சொல்ல முடியலை. ஆனால் செக்டருக்கு செக்டர் பணம் போயிருக்கு. உதாரணமாக இப்போது மகாத்மா காந்தி எம்என்ஆர் இது தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு அறுபதாயிரம் கோடிங்கிறது எண்பத்தாறாயிரம் கோடியாக கூடியிருக்கு.
நூறு நாள் வேலை திட்டம்
அதை பற்றி எவ்வளோ பொய் சொன்னீங்கன்னு தெரியும். சோலார் எனர்ஜி பற்றி வரும்போது இனிமேல் ஒரு லட்சம் ஒரு கோடி குடும்பத்தில் முந்நூறு ரூபாய்க்கு உங்களுக்கான இது சொல்லியிருக்கிறாங்க.
யூனிட்டு
அதே மாதிரி சேட்டலைட்டில் வந்து நீங்கள் வந்து ஏற்கனவே இப்போ நம்ம சேட்டலைட்டில் வெளிநாட்டு சேட்டலைட்டில் நாம் லான்ச் பண்ண வரைக்கும் வந்திருக்கிறோம். நாம் அதை வந்து வருமானம் கொடுக்கக்கூடியதாக மாற்றிருக்கோம்.
ஈட்டக்கூடிய
அதுக்கு ஆயிரம் கோடி ரூபா கொடுத்துருக்கிறார்கள். அப்போ இது வந்து டைரக்ஷன் மாறி இருக்கிறதுங்கிறது, அதாவது நான் எந்த இடத்துக்கு நான் போயிட்டுருக்கிறேன், அதாவது ரூரல் டெவலப்மெண்ட்டுக்கு எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க, இதுக்கு எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க, பாவர்ட்டி அலிவேஷன், அதாவது ஏழை மக்களுடைய அந்த மேம்பாட்டுக்கு மட்டுமே பதினோரு லட்சம் கோடி, அதான் ஹையஸ்ட் பட்ஜெட்லேயே. அப்போ இது எங்கே வந்திருக்குங்கிறத நீங்கள் பார்க்கணும். அப்போ இந்த பட்ஜெட்னுடைய திசை எப்படி போயிருக்கிறது. அதே மாதிரி ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு இப்போ அதை தான் காங்கிரஸ் என்ன சொல்லுது, நாங்கள் வந்து எம்ப்ளாய்மெண்ட்டில் சொன்னோம், நாங்கள் சொன்னதை வந்து இவர்கள் காப்பி அடித்து விட்டார்கள். அப்போது காப்பி அடிக்காமல் இருந்தால் நாங்கள் சொன்னதை கேட்கலம்பீங்க, நீங்கள் சொன்னதை ஐயோ நாங்கள் சொன்னதை சார் நல்லதை தான் சார் இந்த அரசாங்கம் சொன்னோம். உங்களுக்கு ஏதோ ஒரு நல்லது தோணி இருக்குன்னா அந்த நல்லதுக்கு பின்னால் நீங்கள் கமிஷனோட தான் அதை சொல்லியிருப்பீங்க. இந்த சார் ஜிஎஸ்டி யார் கொண்டு வந்தா?
காங்கிரஸ்
ஜிஎஸ்டி முதல்ல காங்கிரஸ் தான் பண்ணுது. ஆதார் யார் பண்ணா?
காங்கிரஸ் தான் அறிமுகப்படுத்தி.
காங்கிரஸ் தான் பண்ணுது. ஏ நீங்கள் சொன்ன உடனே ஏற்கனவே போன ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே நாங்கள் சொன்னது தான் மோடி செய்தார் மோடி செய்தார் நீங்கள் ஏற்கனவே சொல்லிட்டு தான் இருக்க. புதுசாக சொன்னதுக்கு நீங்கள் சொன்னீங்க, செய்யவில்லை, மோடி செய்கிறார், அவ்வளோதான் வித்தியாசம். அப்போ உங்களால் இப்போ குறை சொல்ல முடியலை. டைரக்ஷன் இந்த பட்ஜெட்டில் இப்போ தங்கம் வந்திருக்கு, தங்கத்தினுடைய சுங்கவரி சுங்கவரியை குறைத்திருக்கிறீர்கள். அதே மாதிரி மின்னணு பொருட்களுக்கான சுங்கவரி குறைத்திருக்கிறது. எசென்ஷியல் மெடிசன்ஸுக்கு கேன்சர், ஹார்ட், அதற்கான மெடிசன்ஸுக்கான இம்போர்ட் டேக்ஸை குறைச்சிருக்கிறீங்க. அப்போ நீங்கள் இந்த பட்ஜெட்டை உங்களுக்கு குறை சொல்வதற்கு ஒன்றுமே இல்லைங்கிறதுனால எல்லாரும் கத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ஆனாலும் ஒரு ஒரு திருக்குறள் இல்லை, ஒரு புறநானூறு இல்லை, தமிழில் பேசலையேங்கிற வருத்தம் தமிழக மக்களிடையே இருக்குது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பிரச்சாரம் நடந்துட்டு இருக்கே சார்.
சார் நிர்மலா சீதாராமன் இல்லை சார், வேறு யாராவது ஃபினான்ஸ் மினிஸ்டர் அவங்க திருக்குறள் சொல்லுவாங்களா? அவங்க புறநானூறு நாலடியாரும் சொல்லுவாங்க. நிர்மலா சீதாராமன் அங்கே இருந்ததுனால ஏழு வருஷமாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் அவங்களுக்கு வேறு விஷயங்களில் க கவனம் போயிருந்துருக்கலாம். ஏன்னா என்ன பட்ஜெட்டில் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள திருக்குறளை சொல்லணும்னு அந்த பட்ஜெட் விதி இருக்கா? நாலடியார் சொல்லணும், புறநானூறு சொல்லணும், அகநானூறு சொல்லணும்னு ஏதாவது இருக்கா? அப்போ நீ அதில் தான் இது வரைக்கும் சாட்டிஸ்ஃபை ஆகிட்டு இருந்தியா? எனக்கு புரியவே இல்லை. அதில் தான் பட்ஜெட். ஓஹோ, ஒரு திருக்குறள் சொன்னால் பட்ஜெட் நல்ல பட்ஜெட்டா? இது என்ன பைத்தியக்கார? தமிழ்நாடு என்று பெயரே சொல்லவில்லை சார். நீங்கள் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் காங்கிரஸ் ஆட்சி இருந்தது சார். ஆறு ஆறு பட்ஜெட்டில் தமிழ்நாடுங்கிற பேரே சொல்லவில்லைன்னு குறிப்பு வந்திருக்கு சார். இப்போது இப்போது ஒரு பட்ஜெட்டில் வந்து இது இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலத்தையும் பேர் சொல்லியா சொல்ல முடியும்? சிறப்பாக பீகார் சொன்னீங்க, ஆந்திராவை சொன்னீங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது, அவ்வளோதான். இதே நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் மன்மோகன் அரசியல திமுக அங்கம் வகிக்கும் போது தமிழகத்தில் பதினோரு அமைச்சர்கள், அதாவது பதினொன்று புள்ளி அஞ்சு பர்சன்ட் அமைச்சர்கள், பதினோரு அமைச்சர்கள்னா மொத்தம் எண்பத்தாறு அமைச்சர்கள், ஃபிஃப்டீன் பர்சன்ட், ஐநூற்றி நாற்பத்தி மூணில் ஃபிஃப்டீன் பர்சன்ட். தமிழ்நாட்டில் eleven point five percent of the ministers from Tamil Nadu.
பாக்கி அப்புறம் தொண்ணூறு சதவீதம் உள்ளதில் எத்தனை மா மாநிலங்கள் இருந்தது? அவங்கெல்லாம் எல்லா மாநிலத்திலும் மினிஸ்டர் சொன்னாங்களா? அப்போ அன்னைக்கெல்லாம் தமிழகம் கொழித்ததே, அதுவும் அன்னைக்கெல்லாம் யூபிக்காரர்களும் பீகார்காரர்களும் பார்த்து தமிழ்நாடு வாழுகிறதுன்னு குற்றம் சாட்டினாங்களா? சொல்லியே. அன்னைக்கு சுருட்டின சுருட்டத்தானே இவ்வளத்தையும் டிஆர் பாலு வைத்து கொண்டு இருக்கிறார். அன்னைக்கு சுருட்டம் தானே ராஜாவும் கனிமொழியும் வைத்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போ உங்களுக்கு ஐயையோ ஐயையோன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? நீங்கள் இல்லை என்ன சுரண்டினீங்கன்னு எங்களுக்கு தெரியும் சார். பத்து வருஷத்தில் நீங்கள் என்ன சுரண்டினீங்க, பதினோரு மினிஸ்டர் என்ன செய்தார்கள்ங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். அப்போ இன்னைக்கு இல்லை என்று ஐயோ தமிழ்நாடு என்று பேர் சொல்வதற்கு சொல்லவே இல்லை, ஆகையினால நான் நிதி ஆயோக்கு போகவில்லை. நிதி ஆயோக்கு போகிறது தமிழ்நாட்டுக்காக, தமிழ்நாட்டுக்கு என்ன வேணுமோ அதை கேட்பதற்காக. நிதி ஆயோக் கரெக்டாக கொடுத்து அதுக்கு நான் போகமாட்டேன். ஏற்கனவே ஜிஎஸ்டிக்கு நான் போகமாட்டேன். ஏன்னா ஜிஎஸ்டிக்கு ஒரு வளகாப்பு எது சொன்ன யார் மச்சினிக்கு வளகாப்பு, ஆகையினால ஜிஎஸ்டிக்கு போக மாட்டேன்னு சொன்னவர் தானேங்க நம்ம பிரைம் மினிஸ்டர், நம்ம நிதியமைச்சர்.
போங்க பிடிஆர்.
ஆ மச்சினி வளகாப்பு தானே, மச்சினி வளகாப்பு போக மாட்டேன்னு சொன்னவர் தான் நம்ம நிதியமைச்சர்.
ஆமாம், மச்சினி வளையா
அதனால் இந்த மாதிரி ஒரு பைத்திய காரணத்தை யாருமே செய்ய முடியாது. இந்த பட்ஜெட்டை நான் பார்க்கும்போது அவங்களுக்கு ஏன் வயிறறிகிறது என்றால், இதை பாராட்டவும் முடியவில்லை, குறை சொல்லவும் முடியல. பாராட்ட முடியலைன்னா இதில் வந்து ஒன்றும் இல்லைங்க. இப்போது எலெக்ஷன் வரப்போகுதுங்க, மகாராஷ்டிராவில் எலெக்ஷன் வரப்போகுது, இன்னும் ரெண்டு மூணு ஸ்டேட்டில் எலெக்ஷன் வரப்போகுது. இவங்க என்ன நினச்சாங்க, அந்த எலெக்ஷன் வர்ற ஸ்டேட்டுக்கெலாம்
ம் வாரி வழங்கிடுவாங்க.
ஏதாவது அப்படி தப்பெல்லாம் பண்ணலை இந்த அரசாங்கம், அதே பண்ணாங்க. சரி, காமன் மேனை வந்து அந்த வரிச்சலுகையை கொடுத்துருவாங்க, அதை கொடுத்துருவாங்க, எதுவுமே பண்ணல. எந்த அதாவது தான் போகிற திசையிலேருந்து கொஞ்சம் கூட பெறலாமல் போன பத்து வருஷம் என்ன திசையில் போயிச்சோ அந்த திசையில் தான் போகிறது. இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டு இந்த பட்ஜெட்டை தடம்புரலை செய்யும் என்று எதிர்பார்த்து ஏமாந்து கொண்ட எதிர்பார்த்தவர்கள் ஏமாந்திருக்கிறார்கள். அதுதான் இந்த பட்ஜெட்டுடைய வெற்றி. இதை விட அழகாக பட்ஜெட்டை பற்றி சொல்ல முடியும்னு எனக்கு தோணலை. அதனால் இந்த பட்ஜெட் எதிர்கட்சிகளை ஏமாற்றி இருக்கிறது, இந்தியாவை ஏற்றத்தை நோக்கி கொண்டு போய் கொண்டிருக்கிறது.